பூசணிக்காய் வந்து இப்போ தான் காலைல ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தாங்க. இது ஒன்றுமே கட் பண்ணி செய்யணும். நம்ம மண்டிக்கு வந்து வீட்டில் வந்து குட்டி குட்டி கொஞ்சம் பச்சை மிளகா இருந்துச்சு, அதை எடுத்து வச்சுருக்கேன் மண்டிக்காக. இது வந்து கொண்டக்கடலை நைட்டே வந்து ஊற வச்சுருந்தேன் மண்டிக்காக. வெள்ளை கொண்டக்கடலை ஊற வச்சுருந்தேன். இதை போட்டு தான் நம்ம வந்து வெண்டைக்காய் கத்திரிக்காய்லாம் போட்டு மண்டி செய்ய போகிறோம். வடைக்கு இனிமேல் தான் உளுந்து ஊற வைக்கணும். ஸோ இனி லைன் பை லைனாக செய்யலாம். என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒலை வச்சாச்சு. வச்சுட்டு அரிசி கிளஞ்சி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து சாம்பாருக்கும் பருப்பு மசியலுக்கும் துவரம் பருப்பு வேக வச்சுருக்கேன். ஒரு இரநூத்தம்பது கிராம் துவரம் பருப்பு, அது கொஞ்சமாக மஞ்சத்தூள், வெந்தயம், எண்ணெய், பெருங்காயம் மூணு போட்டு வேக வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு விசில் வரணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாம்பாருக்கு புளி ஊற போட்டிருக்கேன். பூசணிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் சாம்பார் சொன்னேன் இல்லையா, மாங்காய் போடுறதுனால கொஞ்சம் புளி கம்மியாக போட்டிருக்கேன். ஏன்னா மாங்காயில் புளிப்பு இருக்கும், தக்காளி வேறு போட போகிறேன். ஸோ புளி கொஞ்சமாக போட்டிருக்கேன். இது வந்து வெண்டைக்காய் மண்டி சொன்னேன் இல்லையா, அதுக்கு புளி ஊற போட்டிருக்கேன். கொண்டக்கடலை ஊற வச்சுருந்தேன் நைட்டு, அதை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வடைக்கு உளுந்து ஊறிட்டுருக்குங்க. இப்போதைக்கு இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. நான் வந்து காய்கறி கீழே உட்காந்து அருகாமையில் வச்சு கட் பண்ணுவேன். எனக்கு இதுதான் சௌரியமாக இருக்கும். ஏன்னா ஃப்ரிட்ஜை திறந்து டக்கு டக்குன்னு அப்படியே எடுத்து அப்படியே நறுக்கிக்கலாம். ஸோ எல்லாம் கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். நம்மளோட பருப்பு நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. குக்கரில் வந்து நம்ம கடையெல்லாம் வேண்டாம், இந்த மாதிரி எண்ணெய், ஜீரகம், வெந்தயம் போட்டு வச்சோம்னா நல்லா மசிஞ்சு நல்லா வந்துடும். ஸோ வெந்துருச்சு. இதில் கொஞ்சம் எடுத்து நான் பருப்பு மசியலுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் சாதம் வெந்துட்டுருக்குது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய், பூசணிக்காய், மாங்காய் மூணு வந்து ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டு கடுகு ஜீரகம் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா கருவேப்பிலை போட்டு தாளிக்கிறேன். வெங்காயமே சேர்க்கலைங்க, அமாவாசைங்கிறதுனால நான் வெங்காயம் போடல. இதை வதக்கி அப்படியே அந்த பருப்பில் கொட்டி மிளகாத்தூள் உப்பெல்லாம் சேர்த்துட்டு புளி வந்து ஊற வச்சுருக்கோங்களே சாம்பாருக்கு, அதை கரைச்சி விட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துட்டா சூப்பரான ச பூசணிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார் அருமையாக ரெடி ஆகிடும். இந்த மாதிரி வைக்கிறது ஈஸியான ஒரு மெத்தடும் கூட. தக்காளி ஒன்றே ஒன்று தான் போட்டிருக்கேன், இந்த மாங்காய்லாம் சேர்த்துருக்கிறதுனால. இந்த மண்டிக்கு புளி ஊற வச்சுருக்கேன். பருப்பு மசியல் பண்ணி வச்சுருக்கேன். பருப்பு மசியலில் வந்து ஜீரகம், கருவேப்பிலை, உப்பு போட்டுட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கலக்கி எடுத்து வச்சுட்டேன். எதுவுமே நம்ம அன்றைக்கி டேஸ்ட் பண்ணாமல் தான் சமைக்கணும். சாமிக்குன்னு சமைக்கும்போது அது சூப்பராகவே வரும், நல்லாவே வரும். இப்போ அடுத்து என்னென்னு பார்க்கலாம். சாம்பாருக்கு எல்லா காயும் ஒன்றா சேர்த்துட்டு உப்பு மிளகாத்தூள் போட்டு புளி கரைச்சி விட்டு வச்சுருக்கேன். ஒரு விசில் வச்சு எடுத்துட்டா சாம்பார் ரெடி ஆகிடும். இந்த பக்கம் கொண்டக்கடலை வந்து ஒரு அரை பாசி அரைவாசி வேகட்டும் அப்படின்ட்டு கரண்ட் அடுப்பில் வேக போட்டிருக்கேன். அப்போ தான் வந்து மண்டிக்கு நம்ம சேர்க்கும்போது நல்லா வெந்திருக்கும். ஸோ கொண்டக்கடலை வேகுது. ஆஸ் யூஸ்வல் சாதம் வெந்துட்டுருக்கு. இந்த பக்கம் எண்ணெய் வாழைக்காய் ரெடி பண்ணிட்டேன். வாழைக்காய் தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு சோம்பு போட்டுட்டு வெங்காயம் தக்காளிலாம் எதுவுமே போடல. வாழைக்காய் போட்டுட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் கரம் மசால் மிளகாத்தூள் போட்டுட்டு நல்லா பெரட்டிட்டு தண்ணி போட்டு வேக வச்சுருக்கேங்க. நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலையை தூவிட்டு நம்ம எடுத்துட்டோம்னா சூப்பரான எண்ணெய் வாழைக்காய் அருமையாக தயாராகிடும்.
ஸோ எண்ணெய் வாழைக்காய் ரெடி ஆகிட்டு சாம்பார் வச்சு இறக்கிட்டோம்னா முடிஞ்சிடும். அடுத்து மண்டியை வச்சுட்டு அப்பளம் பொரிச்சு பாயாசம் வடை தான். கொண்டக்கடலை நல்லா பாதி அளவுக்கு வெந்துருச்சு. ஸோ இதோட அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த தண்ணி வந்து வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. நம்ம மண்டியில் இந்த தண்ணியோட இந்த கொண்டக்கடலையை ஆட் பண்ணிடுவேன். என்னோடய எண்ணெய் வாழைக்காய் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். வெங்காயம் தக்காளி எதுவுமே நம்ம போடலை. கருவேப்பிலை மட்டும் லாஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன். அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு இந்த ஸ்டேஜில் வந்துடும். வந்தோடனே அப்படியே நம்ம எடுத்து வச்சிருந்தோம்னா சூப்பரான எண்ணெய் வாழைக்காய் ஃப்ரையும் ரெடி ஆகிடும். சாம்பார் வந்து ஒரு விசில் வந்துடுச்சு பாருங்கள். ஒரு விசில் வச்சிட்டோம். மாங்காய் அந்த பூசணிக்காய் எதுவுமே கரையாதுங்க, அப்படியே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சாம்பார் வச்சு பாருங்கள். ஈஸியான செய்முறையும் கூட. முருங்கைக்காய் எல்லாம் போட்டால் ஒரு காய் கூட கரையில பாருங்கள். பூசணிக்காய் அப்படியே இருக்கும். ஒரு விசிலுக்கு மேலே வச்சிங்கன்னா காயெல்லாம் நிற்காது. ஸோ மாங்காய் வந்து அப்படியே சூப்பராக இருப்பாங்க. இந்த மாதிரி வதக்கி கொட்டி வச்சோம்னா ஈஸியாக வச்சிடலாம். சாம்பார் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஃபைனலாக கொஞ்சோண்டு பெருங்காயத்தூளும் வெந்தய பொடியும் சேர்த்துருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மண்டி ரெடி ஆகிட்டு. வெண்டைக்காய், கத்திரிக்காய், தக்காளி, பச்சை மிளகா போட்டிருக்கேன். நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா இந்த கொண்டக்கடலை, இதையும் சேர்க்கணும். இந்த புளி கரைசலை சேர்த்துட்டு உப்பு சேர்த்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்க்கணும். சேர்த்துட்டு ஒரே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து கொஞ்சம் கெட்டியாக ஓரளவுக்கு கொதிக்க வச்சு வேக வச்சு எடுத்துட்டோம்னா மண்டியும் தயாராகிடும். சாதம் வடித்து விட்டாச்சு. இனி பேலன்ஸ் இருக்கிறது நம்மளுடைய உளுந்த வடையும் பாயாசம் அப்பளம் தான். அடுத்து அதை வெண்டைக்காய் மண்டி வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. சூப்பராக இருக்குங்க. இது வந்து சாம்பார் குழம்பு எதுவுமே தேவையில்லை. ரைஸில் போட்டு அப்படியே பெரட்டி சாப்பிட்டோம்னா அப்படி தான் இருக்கும். இந்த கொண்டக்கடலை, வெண்டைக்காய், கத்திரிக்காய், பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் போட்டு வச்சுருக்கோம் நம்ம. இதில் வாழைக்காய் வேணாலும் வாழைக்காய் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து மொச்சை போட்டுக்கலாம். வெறும் பச்சை மிளகா மண்டி கூட போடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரைஸில் பரட்டி சாப்பிட அப்படி கார சாரமாக சாப்பிட யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க எல்லாருக்குமே இந்த வெண்டைக்காய் மண்டி கண்டிப்பாக பிடிக்கும். உரைப்பு பிடிக்காதவங்களுக்கு இது பிடிக்காதுங்க. ஏன்னா உர கொஞ்சம் உரைப்பாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு பிடிக்காது. ஸோ நம்ம வெண்டைக்காய் மண்டி வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கெட்டி தன்மை வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். பாயாசத்துக்கு ஜவ்வரிசி வெந்துட்டுருக்கு. இந்த பக்கம் ஜவ்வரிசி வேக போட்டுருக்கோம். இன்றைக்கி நீங்கள் என்ன செஞ்சீங்க ஆடி அமாவாசைக்கு உங்கள் வீட்டில் அப்படின்னு கமெண்ட்லாம் சொல்லுங்கள். ஜவ்வரிசி நல்லா வெந்ததுக்கப்புறம் பாலை நாட்டு சர்க்கரை போட்டுட்டு, நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் சேர்க்க போகிறேன். நம்ம வெல்லம் வேணாலும் வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பால் ஊற்றிட்டு முந்திரி திராட்சை போட்டுட்டு இறக்கிட்டோம்னா, ஏலக்காய் தூள் போட்டோம்னா சூப்பரான ஜவ்வரிசி பாயசம் ரெடி ஆகிடும். வடைக்கு உளுந்து ஊறிடுச்சு. மிக்சியில் தான் போட்டு அரைக்க போகிறேன். இதை முடிச்சுட்டு நம்ம அதை அரைக்கணும். ஆடி அமாவாசை நம்ம வீட்டில் இதுதாங்க சமையல். உங்கள் வீட்டில் என்ன சமையல் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களாம் என்ன பண்ணீங்க அப்படின்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? அடுத்து நம்ம வடைக்கு அரைக்கும் போது பார்க்கலாம். பாயாசம் ரெடி ஆகட்டும்.
நம்மளோட ஜவ்வரிசி பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. ஜவ்வரிசி வெந்துருச்சுங்க. வெந்ததுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு முந்திரி திராட்சை ஏலக்காய் அப்படியே சேர்த்துட்டேன். முந்திரி திராட்சை வந்து நெய்யில் வறுக்கல, அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே சேர்த்துட்டேன். உங்களுக்கு அப்படி பிடிக்கும்னா அப்படி சேர்த்துக்கோங்க, இல்லை நீங்களும் நெய்யில் வறுத்து கூட சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். அப்புறம் பால் தான் ஊற்றிருக்கோம். தேங்காய் பால் ஊற்றலை, நார்மல் நம்ம பா பால் இருக்கு இல்லையா, பாக்கெட் பால், அது வந்து ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் கொதித்து கெட்டியாக வந்து ஊட்டி நம்மளோட சூப்பரான ஜவ்வரிசி பாயசம் அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. என் அப்பளம் பொரிச்சு வடை மட்டும்தான் செய்யணும். பால் வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே பச்சை பாலாகவே நான் ஊற்றிட்டேன். ஏன்னா இதில் நம்ம கொஞ்சம் கொதிக்க வச்சு இது பண்ணும்போதே அதுவே பால் வந்து வெந்துடும். ஸோ அதனால் கவலை கிடையாது, இப்படியே ஊற்றிடலாம். இதில் சேமியா வேணாலும் கொஞ்சம் நெய்யில் வந்து சேமியாவை பொடி பண்ணி வறுத்துட்டு சேமியா நல்லா கையில் நொறுக்கிட்டு நெய்யில் போட்டு லேசாக ரெண்டு வறு வறுத்துட்டு இதனோட ஆட் பண்ணிங்கனாலும் சூப்பராக இருக்கும். இல்லை இந்த ஜவ்வரிசி வேகும்போது கையில் ஒரு கை அளவுக்கு பாசிப்பருப்பும் சேர்த்து வேக வச்சிங்கன்னா அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் பாசிப்பருப்பு பாயசம் கூட சூப்பராக இருக்குங்க. நீங்கள் என்ன பாயசம் வச்சிங்க இன்றைக்கி அப்படின்னு சொல்லுங்கள். ஜவ்வரிசி பாயசம் எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஃபேவரெட்டு. எங்கள் பழனிக்கு மட்டும்தான் பிடிக்காது, எங்கள் மூணு பேருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் செஞ்சாச்சு. அடுத்து நம்ம வடைக்கு மிக்சியில் அரைச்சிட்டு பார்க்கலாம். வடைக்கு வந்து நான் அரைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், மிக்சியிலேயே அரைச்சிட்டேன். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து இந்த மாதிரி அரைச்சிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் ஜீரகம் போட்டிருக்கேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் போட்டால் தான் பெரிய பையன் சாப்பிடுவான், சின்னவனும். அதுக்காக ஒரே ஒரு வெங்காயம் இங்கே ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு கொஞ்சம் உளுந்தில் உப்பு, மிளகு, கொஞ்சோண்டு சோம்பு, இது மூணையும் சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். இந்த வடைக்கு வந்து காரம் வந்து பார்த்திங்கன்னா நான் பச்சை மிளகா சேர்க்கலை, வரமிளகா சேர்க்கலை, மிளகு தான் சேர்த்துருக்கேன். ஸோ மிளகு, உப்பு, கொஞ்சோண்டு சோம்பு வாசனைக்கு போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு மிக்சியில் அரைச்சி ஒன்றா சேர்த்துட்டு நல்லா போட்டு ஒரு கையில் ப்ரெஷர் கொடுத்து நல்லா ஒரு கலக்கலக்குன்னு கலக்கிட்டு வடையை தட்டினா சூப்பராக வரும். த செஞ்சுட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வடைக்கு மாவு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து அப்பளம் பொரிச்சிட்டேன், எண்ணெய் காய்ஞ்சிருச்சு. ஸோ அப்பளத்தை பொரித்து வச்சுட்டு வடை தட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு கையை நல்லா நனைச்சிட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு நமக்கு சின்னதாக வேணால் சின்னது, இல்லைன்னா பெருசுனா பெருசு, இந்த மாதிரி போட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து பச்சை மிளகா வரமிளகாலாம் போடலை, வெறும் மிளகோட காரம் மட்டும்தான் போட்டிருக்கோம். இந்த மாதிரி போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்ப நல்லதும் கூட, ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தண்ணியை கையில் நனைச்சிட்டு இந்த மாதிரி உருட்டி உருட்டி எடுத்து போட்டோம்னா சூப்பராக வந்து மிக்சியில் போட்டு அரைச்சதுன்னு சொல்லவே முடியாதுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நம்மளுடைய ஆடி அமாவாசை சமையல் சூப்பராகவே எல்லாமே நல்லா அற்புதமாக அமைஞ்சிச்சு. நாங்கள் இதுக்கப்புறம் எல்லாம் செஞ்சுட்டு சாமி கும்பிட்டு நானும் அவரும் சாப்பிடணும். பசங்க ஸ்கூல்லேருந்து வந்து சாப்பிடுவாங்க. காலையிலேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஃபாஸ்டிங் வேறு, இனிமேல் தான் சாப்பிடணுங்க. ஆனால் பாருங்கள், சும்மா நல்லா நம்ம சாப்பிடாம இருந்தோம்னா அப்படி பசிக்கும் வயிறு.
இன்றைக்கி ஃபாஸ்டிங் இருந்து சமைக்கிறோம், கொஞ்சம் கூட பசிக்கலை. அதான் என்னன்னு அந்த நாளோட இது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே டேஸ்ட் பண்ணாமல் நம்ம சமைக்கிறோம். உப்பு காரம் எதுவுமே நம்ம டேஸ்ட் பண்ணல, சூப்பராக வந்துருக்கு. அப்பளம் பொரிச்சு அங்கே எடுத்து வச்சுருக்கேன், அதையும் பார்த்துட்டு வாங்க. அப்பளம் பொரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். வடை சூப்பராக வந்துருச்சு. இந்த மாதிரி அரைக்கும் போது எண்ணெய் குடிக்குமான்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக எண்ணெய் குடிக்கவே குடிக்காதுங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மிக்சியில் அரைச்சிட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்கவே குடிக்காது. சூப்பராக இருக்கும். நம்ம கிரைண்டரில் அரைச்ச மாதிரி இருக்கும். என்னங்க எப்படிங்க இருக்கும் நம்ம வடை சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு சொல்லுங்கள்.
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்திருக்கு வடை. நல்லா கடை வடை மாதிரி வந்திருக்கு.
நாங்கள் இன்னும் டேஸ்ட் பண்ணல, ஆனால் நிறையா தடவை நாங்கள் வந்து மிக்சியில் அரைச்சி செஞ்சுருக்கோம். அதனால் அந்த
கிரைண்டரில் அரைச்சா கூட கிரைண்டரில் அரைச்சிருந்தா கூட இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. அது மாதிரி நல்லா வருமான்னு சொல்ல முடியாது.
இன்னொன்று மிளகு போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ம் நல்லாயிருக்கும்.
குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க.
ம்
அவ்வளோதாங்க, நம்மளோட ஆடி அமாவாசை சமையல் சூப்பராக அமக்கலமாக ரெடி ஆயிடுச்சு.
கண்டிப்பாக.
இப்போ வந்து நான் உங்களுக்கு என்னென்ன சமைச்சிருக்கேன்ட்டு இந்த வடையை ஒரு நடையை தட்டி போட்டுட்டு வந்து காமிச்சிடுறேன்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆடி அமாவாசை சமையல் சூப்பராக சமைச்சாச்சு. என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சுட சுட சாதம், இது வந்து பூசணிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்ட சாம்பார் வச்சுருக்கோம். வெண்டைக்காய் கத்திரிக்காய் கொண்டக்கடலை போட்ட மண்டி வச்சுருக்கோம். அப்புறம் எண்ணெய் வாழைக்காய் வறுவல், பருப்பு மசியல் பண்ணியிருக்கோம். அப்புறம் கொஞ்சம் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சூப்பரான மிக்சியில் அரைச்சி செஞ்ச மெதுவடை, அப்பளம், இது இல்லைன்னா எப்படிங்க ஜவ்வரிசி பாயாசம். இதுதான் ஆடி அமாவாசை சமையல். இது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறையா வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம், பார்த்து என்ஜாய் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you, thanks for வாட்சிங் this video.